அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு நாட்களாக நீங்கள் தவமாய் தவமிருந்து காத்திருந்த அந்த நாள் இனி எல்லாம் சிவமயமே என்ற வகையில் விருச்சிக ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா விருச்சிகராசினியர்களுக்கு இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் மிதுனத்தில் குரு பகவானும் கடகத்தில் செவ்வாயும் கடகத்தில் சுக்கிரனும் புதனும் இணைந்து புத சுக்கிர யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல புதன் பகவான் சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகி புத ஆதித்ய யோகத்தையும் ஏற்படுத்துகிறார். அந்த வகையில் சிம்ம ராசியில் கேதுவும் சூரியனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. அதே போல கன்னி ராசியில் செவ்வாயும் கும்பத்தில் சனி பகவான் வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக விருச்சிக ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில் விருச்சிக ராசியை சேர்ந்த விசாகம் 4ஆம் பாதம் முதல் அனுஷம் கேட்டை வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி நிகழக்கூடிய தருணங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இதுவரை உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தில் இருந்த சூரியன் இத்தருணங்கள்ல 10ஆம் இடமான கர்மஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். ராசிநாதனான செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதும் மிகச் சிறப்பான முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால தொழிலில் லாபம் அதிகரிக்க இருக்கு. அது மட்டுமில்லாமல் இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் முயற்சிகள் பலனளிக்குங்க. விருந்து முதல் கேளிக்கைகள் வரை அனைத்து நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க இருக்கு. அதே போல் இவ்வளவு நாட்களாக உங்களுக்கு இருந்த தொழில் பகை, வழக்குகள்ல முதலிய விஷயங்கள்ல சாதகமாக எதிர்கொள்ளும் ஆற்றல் பிறக்க இருக்கு. எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அவற்றை தைரியத்தோடு எதிர்கொண்டு நீங்கள் வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. குரு உங்களுடைய ராசியான சொந்த ராசியில் பார்வையிடுவதால் ஏதோ ஒரு விதத்தில் பணம் கைக்கு கிடைத்து செலவுகளுக்கு கஷ்டப்படாமல் வந்துவிடுங்க. நிலம், வீடு முதலிய விஷயங்கள் சாதகமாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. இவ்வளவு நாட்களாக பூர்வீக சொத்து சம்பந்தமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ ஏற்பட்டு வந்த பல இன்னல்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம தேவையற்ற செலவுகள் அதிகரிக்க இருக்கு என்பதால் செலவுகளை கவனம் தேவை. கடன் கொடுக்கல் வாங்கலில் பிரச்சனைகள் வரலாம். அதனால் யார் என்று தெரியாமல் யாருக்காகவும் எதற்காகவும் கடன் கொடுப்பதோ வாங்குவதோ வேண்டாங்க. இத்தருணங்கள்ல தந்தையினுடைய ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாமல் இந்த தருணங்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேர இருக்கீங்க. அதேபோல் கணவன் மனைவி ஏற்பட்டு வந்த சண்டை சச்சரவுகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. தேவையற்ற செலவுகள் சற்று அதிகரிக்கும் என்பதால் செலவுகளை கவனமாக செலவழிங்க. தேவையில்லாத வீண் அனாவசிய செலவுகளை தவிர்ப்பது நல்லது. ஆரோக்கியத்தில் கூட பிரச்சனைகள் வரலாம். அதனால் கவனமாக இருப்பது அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அது மட்டும் இல்லாம விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் முக்கிய கிரகமான சுக்கிர பகவான் இத்தருணங்கள்ல மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு ஏற்கனவே சஞ்சரித்து கொண்டிருக்கும் புதனோடு இணைந்து புத சுக்கிர யோகத்தை ஏற்படுத்துகிறாரு. அதாவது உங்களுடைய ராசிக்கு 7, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் பாக்கியஸ்தானத்திற்கு வரும்போது சகல சௌபாகியங்களும் உங்களுக்கு கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அது மட்டும் இல்லாமல் வாகன யோகம் முதல் வளர்ச்சி தரும் யோகம் வரை அனைத்தும் வந்து சேர இருக்கு. படித்து முடித்து வேலை இல்லாமல் இருக்கும் வாழ்க்கை துணைக்கு நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை உங்களுக்கு நிச்சயம் கிடைக்க இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம ஒரு சிலருக்கு தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகளின் அடிப்படையில் ஆடை ஆபரண சேர்க்கையும் ஏற்பட இருக்குதுங்க. ஒரு சிலருக்கு தருணங்கள்ல காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் என எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் நிறைந்த ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல கன்னி ராசியில் சஞ்சரித்து வந்த செவ்வாய் தற்போது துலாம் ராசிக்கு, அதாவது உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமான 12ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகிறாருங்க. அதாவது செவ்வாயை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்திற்கு அதிபதியாக இருப்பவர் செவ்வாய். அவர் 12ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் போது விபரீத ராஜயோக அடிப்படையில் எதிர்பாராத நல்ல திருப்பங்கள் ஏற்பட இருக்கு. வருமானம் உயர இருக்குதுங்க. வீடு கட்டுவது அல்லது கட்டிய வீட்டை பராமரிப்பது, அது இது மாதிரியான வேலைகளில் அதிக ஈடுபாட்டோடு இருப்பீங்க. அதே போல் சிந்தனைகள் மேலோங்கும். விருச்சிகராசனையர்களை பொறுத்த வரைக்கும் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு அதிகார அந்தஸ்து கிடைக்குங்க. தொழில் முன்னேற்ற பாதையை நோக்கி அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் விருச்சிகராசனையர்களை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்டம் கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இத்தருணங்கள்ல செவ்வாய் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தில் பதிகிறது. எனவே நீங்கள் தொட்டு தொடங்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வெற்றி செய்திகள் வீடு வந்து சேர இருக்கு. இடம் வாங்குவது, பூமி சேர்க்கை, எடுத்த காரியங்கள்ல வெற்றி என எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் கிடைக்க இருக்குதுங்க. அதே போல் பொது வாழ்வில் புகழ் வரவும் வருமானமும் பெருக வழியமைத்துக் கொள்வீங்க. உடல் நலம் சீராகி உற்சாகத்துடன் இயங்குவீங்க. அதே போல் குடும்பத்தில் எதிர்பாராத சுபகாரிய பேச்சுக்கள் நல்ல முடிவாக அமையும். நாடாளும் நபர்களின் நட்பால் புதிய திட்டங்களை தீட்டி வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. அதே போல் விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக சிம்ம ராசிக்கு புதன் பெயர்ச்சியாகி அங்கு ஏற்கனவே சஞ்சரித்து கொண்டிருக்கும் சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குகிறார். அந்த வகையில் விருச்சிக ராசினியர்களுக்கு மேலும் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு அஷ்டம லாபாதிபதியானவர் புதன், லாபாதிபதி புதன் தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிப்பது அற்புதமான ஒரு நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். தொழிலில் எதிர்பார்த்ததை காட்டிலும் கூடுதல் லாபம் கிடைக்க இருக்கு. குறிப்பா கிளை தொழில் தொடங்கும் முயற்சி செய்வீங்க. அந்த முயற்சிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றமும் ஏற்பட இருக்குதுங்க. செய்யும் முயற்சி கைகூட இருக்கு. புதிய ஒப்பந்தங்களிலும் கையெழுத்து போட்டு மகிழ இருக்கீங்க. அது மட்டும் இல்லாம உத்தியோகத்தில் உங்களுடைய திறமைக்குரிய ஒரு சிலருக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. வாடகை கட்டிடத்தில் இருந்து சொந்த கட்டிடத்திற்கு பெயர்ச்சி ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. இனிய பலன்கள் ஏராளமாக நடைபெற இருக்கு. அதே போல் இது குறித்து உள்ள குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்களுடைய குணமறிந்து நடந்து கொள்வாங்க என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அதே போல் விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசியில் சஞ்சரித்து வந்த செவ்வாய் தற்போது துலாம் ராசிக்கு இத்தருணங்கள்ல பெயர்ச்சி ஆகிறாருங்க. அதாவது உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்திற்கும் இருப்பது செவ்வாய். அவர் 12ஆம் இடத்தில் இருக்கும்போது விபரீத ராஜயோக அடிப்படையில் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. அதே போல வருமானம் உயர இருக்குதுங்க. சிந்தனைகள் மேலோங்கும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு அதிகாரம் அந்தஸ்தும் கிடைக்க இருக்குதுங்க. அதே போல் தொழில் முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அது மட்டும் இல்லாமல் விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத பல நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாமல் விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசியில் வக்ரகதியில் உள்ள சனியுடன் ராகுவினுடைய சேர்க்கையும் 8ஆம் இடத்தில் குரு சுக்கிரனும் சேர்க்கையும் உடல் நலனை பாதிக்குங்க. அதே போல் மருத்துவ விஷயங்கள் தவிர்ப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. நெருங்கிய உறவினர் ஒருவருடைய வீட்டில் நிகழ இருக்கும் சுப நிகழ்ச்சிகளில் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்க இருக்குதுங்க. இதன் காரணமாக எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. அதே போல் கணவன் மனைவி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்குதுங்க. திட்டமிட்டு செலவு செய்வது நல்லது என்பதையும் கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பாடுபட்டு உழைத்து கூட மேலதிகாரிகளை திருப்தி செய்ய இயலாது. அது மட்டும் இல்லாமல் குற்றம் குறை கூறிக்கொண்டே இருப்பவர்கள் முன்னேற்ற பாதையை நோக்கி நகரக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். யார் எது சொன்னாலும் அவற்றை பற்றி கவலைப்படாமல் நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருந்தாலே போதுமானதாக அமைகிறதுங்க. அதே போல் விருச்சிகராசினியர்களுக்கு இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல தினமும் காலையில் எள் பருப்பு நெய் கலந்த 3 சாத உருண்டை காகத்திற்கு வைங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.